அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனல்ல, இப்ப நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள காந்திகிராம் ரூரல் யூனிவர்சிட்டியிலேருந்து வெளியான ஒரு வேலைவாய்ப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா, பார்ட் டைம் டீச்சருக்கான ஒரு வேலைவாய்ப்பு. இது முழுக்க முழுக்க கன்ஃபார்ம் ஆகாது. டெம்பரவரியா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தான். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்க. அதுக்கு என்ன என்ன போஸ்ட்டு அப்படின்னா பார்ட் டைம் டீச்சரு. ஸோ அதுக்கு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, a master degree with fifty five percentage marks and fifty percentage வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கு. வேறு வந்து அவங்க வந்து MPhil, PhD and SET, NET, SLET இந்த முடிச்சிருந்தாலும் ஓகே தான். மினிமம் டூ இயர்ஸ் அல்லது த்ரீ இயர்ஸ் வந்து ஒரு காலேஜில் ஒர்க் பண்ண அனுபவம் வேணும். ஓகேங்களா? ஸோ என்ன டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னா ஹோம் சயின்ஸில். So B Sc home science with master degree in family resource management, human development, family and community science இந்த படிப்பு முடிச்சிருக்கணும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசியாக இருந்தால் ஐம்பது சதவீத மார்க் வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய இது. ஸோ அது போக எம்பில், பிஹெச்டி இந்த மாதிரி முடித்தவங்கள வந்து அவங்க வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்புறம் வந்து ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்க அனுபவம் வேணும் டீச்சிங்கில். ஸோ இதுதான் அந்த ஃபார்மு. இந்த ஃபார்மை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ராப்பராக ஃபில் பண்ணிவிட்டு அதை வந்து பிப்ரவரி டுவெல்த் அன்னைக்கு அங்கே வந்து இது நடக்குது இல்லையா, வாக்கின் இன்டர்வியூ, அதில் போய் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இந்த படிப்பு படித்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாம் கிடையாது, எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது. டெம்பரரி போஸ்ட்னாலும் அது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கீழே உள்ள ஒரு இது வந்து ஒரு யூனிவர்சிட்டி தான் இது. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். Thank you.